நறுப்பு தான் காய் பொறிச்சு வச்சு ஒரு வாரம் ஆகி போச்சு, நல்லா காஞ்சி போச்சு. நிமிடி எடுத்துக்கலாம் Narippayaru. பிரியா, அந்த முறத்தை எடுத்தா கண்ணே
ஐயா இந்தாயா மரம்
கொண்ட சாமி. பிரியா, இது கையில் நிமிட்டு நேரம் ஆகும், அந்த உடக்கி எடுத்தா உருள் கொட்டி துவைச்சி எடுத்துக்கலாம். பயிர் நரிப்புத்தாங்காய் காய வச்சா இப்படி தான் இருக்கும். ஆ, துவைச்சி எடுத்துக்கலாம்.
போதுமே, எல்லாம் வந்துருச்சாட்டுங்குதாய்யா.
சரிம்மா?
ஆ
ஆ, துவைச்சி எடுத்துக்க.
ஆ
ஆ, நல்லா துவஞ்சி வச்சு அதான் துணியில் நல்லா தொடச்சி. ஆ சரி, ஜாக்கிரதா புடச்சி எடுத்துக்கலாம். இப்படி இது காயை பொரிச்சா ரெண்டு மூணு மாதத்துக்கு கூட சாக்கு வச்சுக்கலாம். பயிராக வச்சுருந்தா தான் உளுத்து போயிடும். இப்படி காயாக வச்சுருந்தா உழுக்காது. நல்லா சுத்தமாக புடச்சி எடுத்துக்கணும். நல்லா மழை ஏற மழை பெஞ்சிருந்தா மொட்டு மொட்டாக இருக்கும். இது மழை மழை பெய்யாத பயிர் கொஞ்சம் சுண்டி போச்சு. செடியில் காப்பும் சரியில்லை, காயில் கொட்டையும் சரியில்லை, ஒத்த ஒத்த ஒத்தலாக இருக்குது. மழை யாரும் மழை பெஞ்சிருந்தா அப்படியே உருண்டை உருண்டை குண்டு குண்டாக இருக்கும். ம், Narippayaru சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். நரிப்பயித்தை கொட்டி வறுத்துக்கலாம். நரிப்பயிறு நல்லா மணக்க வறுத்து வறுக்கணும். கறி போனால் அது ஒரு ஒன்று பதம் மாறுனா அவ்வளோதான். நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு நிறம் மாறாத வறுத்துக்கணும் பயிர். நல்லா வறுபடலைன்னா பச்சை வாசம் அடிக்கும். எப்படி உருண்டு போச்சுன்னு பாரு, குண்டு குண்டா நரிப்பயிறு வறுக்க வறுக்க பாரு எப்படி மணக்குதுன்னு பாரு. வா, இப்படி குண்டு குண்டா உருண்டு போயிடணும். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பயிர் உருன்னு இப்படி பொன்னிறமாக இருக்கணும். பாரு எப்படி மணக்குதுன்னு பாரு, குண்டு குண்டா உ உருண்டு போயிடணும் பயிர். பை வரமிளகாய் அஞ்சு மிளகாய்,
கரண்டி.
ஒரு மூணு கொத்தமல்லி, ஒரு அஞ்சு மிளகு, ஒரு மூணு சீரகம். ம் சொல்லாது. குளிக்குடு குளிக்குடு.
எத்தனை மிளகாய்?
ஆ குளிக்குடு கொட்டு. ரெண்டு மூணு எண்ணெய், அரிஞ்சு வச்ச வெங்காயம் ஒரு கப்பு, பச்சை மிளகாய் மூணு, மூணு கொத்து கருவேப்பிலை, அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் ரெண்டு போட்டுக்கலாம். சொல்லுவாயா போதுமான உப்பு போட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சேட்டு புளி ஆ அதான் சேர்த்துக்கலாம். சுத்தம் பண்ணினா புளி போட்டுக்கலாம். வறுத்து வச்ச நரிப்பயிரை கொட்டி ஒரு துளாவு. ம் துளாவு.
எடு எடு பாரு. ம் சட்னி தாளிச்சு விடுறதில்ல, எடுத்துக்க. கல் கழுவி வச்சுல.
ஆ கழுவி வச்சையா?
சரி, கொட்டி ஆட்டிக்கலாம். ஆட்டுக்கண்ணே.
ம் சுடுதாயா?
சரி, நரிப்பயிறு துவையல் ஆட்ட ஆட்ட பாரு எப்படி மணக்குதுன்னு பாரு. உள்ளே இருக்குது என்னமா தூக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி கொண்டு வரையா, கொஞ்சோண்டு தெளிக்கலாம். போ ஓடு, கொஞ்சமாக கொண்டு போய் தண்ணி தெளித்து ஆட்டிக்கலாம். ஒரு ஒன்று கேஜி தண்ணி தரேன். சரி, தெளிச்சு தெளிச்சு மேலே அடிக்கும். பாப்பா ஊருக்கு போயிட்டா. நல்லா மஞ்சி போச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம். சட்டி ஆட்டிட்டு வந்தாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கடலைன்னா ரெண்டு பூணு, ஒரு அரை பூணு கடுகு. கடுகு வெடிச்சு போச்சு. அரிஞ்சு வச்ச வெங்காயம் அரை கப்பு தொலைவுக்கண்ணு, அரை பூணு கடலை பருப்பு, உளுந்து பருப்பு அரை பூணு தொலைவு, மூணு கொத்து கருப்புலாந்தாழை. வெங்காயம் நல்லா வணங்கி போச்சு. இதுக்கு மேலே ஆட்டி வச்சு துவையில ஊற்றிக்கலாம். ஆ அவ்வளோதான், இறக்கலாம். நரிப்பயிறு சட்னி ரெடி, வாங்க சாப்பிடலாம். ஆ
காமிங்க, இதை எடுத்து காமிங்க ஆயாட்ட.
அத்தைட்டு வாங்க
என்ன வாங்க.
சாப்பிடுங்க கண்ணு.
ஆ சரியாயா.
சூப்பராக இருக்குது ஐயா. ஐயா ருசியாக இருக்குது ஐயா.
ருசியாக இருக்குதா? சரி, நல்லா இருக்குதா?
ஐயா நல்லா இருக்குதாயா சட்னி? ஆ.
சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். சும்மா அப்படியே கம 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 கமன்னு மணக்குது. அவ்வளோ ருசியாக இருக்குது. அப்படியே நல்லா மணக்குது. இன்னும் ரெண்டு சோறு திங்கலாம்னு ஆசையாக இருக்குது எனக்கு. Narippayaru சட்னி அருமையாக இருக்குது. இந்த மாதிரி கடையில் வைக்க நீங்களும் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. பச்சை பயிர் மாதிரியா தான் நரிப்பயிறுங்க நம்ம நம்ம நல்லது. இதை சாப்பிட்டுட்டு வந்தா Narippayaru எப்படி இருக்குது எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்க. இதே மாதிரி தான் நரிப்பயிறு இருக்கும். கடை கடைக்கு கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி வாங்கி வாரம் ஒரு முறையாவது இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. நோய் நொடி வராது, நல்லா இருக்கும், உடம்பு சுத்தமாக இருக்கும்.